வணக்கம். ரொம்ப புத்திசாலித்தனமா, ரொம்ப கிளவரா, ரொம்பவும் கணக்கு போட்டு நம்முடைய பிரதமர் அவர்கள் செய்திருக்கின்ற ஒரு பெண்களுக்கு எதிரான சூழ்ச்சி அல்லது குடும்பங்களுக்கு எதிரான சூழ்ச்சி, குடும்ப தலைவர்களுக்கும் எதிரான சூழ்ச்சி, அது ஒன்றை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு சின்ன கணக்கு போடணும் அதுக்கு. அதனால நீங்க பேப்பர் பேனா வேணா கையில எடுத்துக்கோங்க. நம்முடைய ஒன்றிய தலைவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காருல்ல, இந்தியாவில் இருக்கின்ற ஏழை தாய்மார்களுக்கு நான் உஜ்வாலா என்கின்ற அந்த கேஸ் அடுப்பை கொடுத்தேன், அந்த எரிவாயு இணைப்பை கொடுத்தேன் அப்படின்ட்டு. இந்த உஜ்வாலாங்கிற கேஸ் அதை மனசுல வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்கின்ற எத்தனையோ கோடி மக்கள், சைனாவை விடவும் நாம் முதலிடத்திற்கு வந்துவிட்டோங்கிற பெருமையெல்லாம் நமக்கு இருக்கு. குடும்பங்களா கன்வெர்ட் பண்ணா ஒரு 100 கோடி குடும்பங்கள்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம் தோராயமா இது எல்லாமே. ஓகே, ஏன்னா ரொம்பவும் டீட்டெயில் போக போக அப்படியே தலை சுத்துது. அந்த நம்பரே அரைவாரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எத்தனை பூஜ்ஜியம் போடணும், எப்படி மல்டிப்ளை பண்றது, எப்படி பெருக்கிறது, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா பெருக்கி பார்த்தா வியப்பு, மலைப்பு, அதை தாண்டி அதிர்ச்சியா இருக்கு. அதுதான் இதுல மிக முக்கியம். நம்முடைய பிரதமர் அவர்கள் எப்படி அப்படி வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறதுங்கிற மாதிரி ஊசியை ஏத்தி நம்ம உடம்புல இருந்து நம்ம ரத்தத்தை உறிஞ்சி எடுத்திருக்கார், நம்முடைய உயிரை உறிஞ்சி எடுத்திருக்கிறார். அது தெரியாமையே நாம இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறத புரிய வைப்பதுதான் இன்றைக்கு ஒரே நோக்கம். ஓகே, அதனால 100 கோடி குடும்பங்கள்னு ஒரு தோராயமா ஒரு நம்பரை வச்சுக்கோங்க. அதுக்கு எத்தனை பூஜ்ஜியம் போடணுங்கிறதெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. சரி, இதுல 2014 bjp ஆட்சிக்கு வந்தப்போ என்ன சொல்லிட்டு வந்தாங்க? அவங்களோட தேர்தல் பரப்புரையிலே எதை ஹைலைட் பண்ணாங்க தெரியுமா? இப்ப நம்ம தமிழிசை அக்கா வந்து மக்களுக்கு சேவை செய்ய நான் வந்திருக்கிறேன்னு பேசுறாங்கல்ல, வாய் கிழிய கிழிய, 2 மாநில ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்திருக்கேன், அதனால எனக்கு பதவி ஆசை இல்லை, மற்றவர்களை போல் நான் இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க 2014 அந்த கேஸ் சிலிண்டரோட கட் அவுட்டை கையில எடுத்து வச்சுக்கிட்டு பெட்ரோல் விலை பரிதவிக்க வைக்கிறது, டீசல் விலை தடுமாற வைக்கிறது, கேஸ் விலை கதிகலங்க வைக்கிறது, இதுதான் ஆட்சி செய்யும் லட்சணமா? congress ஆட்சியே இதற்கென்ன பதில் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்னவா, பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, டீசல் விலை தடுமாற வைக்கிறது, கேஸ் விலை கதிகலங்க வைக்கிறது அப்படின்னாங்க. எதுக்கு? 450 ரூபாய் கேஸ் செலுத்ததுக்கு அவங்க இப்படி ஒரு டிராமா பண்ணாங்க. இவங்க மட்டுமா பண்ணாங்க? தமிழிசை அக்கா மட்டுமா பண்ணாங்க? வானதி அக்கா பண்ணாங்க. அண்ணாமலையெல்லாம் அப்ப எங்க இருந்தாருன்னு தெரியல. எல் முருகன், எல்போர்டு முருகனும் எங்க இருந்தாருன்னு தெரியல. அப்புறம் ஸ்மிருதி இரானின்னு ஒரு மிக அற்புதமான நட்சத்திரம் இருக்காங்க அந்த bjpல. அவங்களும் கேஸ் சிலிண்டரை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு டெல்லியின் தெருக்கள்ல அப்படியே ஓட்டு கேட்டாங்க. இதே மாதிரிதான் வசனம் ஹிந்தியில பேசியிருப்பாங்கன்னு வைங்களேன். அதனால பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, டீசல் விலை தடுமாற வைக்கிறது, கேஸ் விலை கதற வைக்கிறது அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒன்றிய தலைவர் modi அவர்கள் 56 இன்ச் modi என்ன தெரியுமா சொன்னாரு? நீங்கள் என்னை தேர்ந்தெடுத்தால் உங்கள் வீட்டில் கேஸ் நிச்சயமாக விலை குறைக்கப்படும் அப்படின்னு சொன்னார். குறைச்சாங்களா? அதாங்க ஒரே கேள்வி. யோசிச்சு பாருங்க, வீட்டை மாட்ட கேளுங்க. இல்லை நீங்களே கூட பல முறை எடுத்து கொடுத்துருப்பீங்க கேஸ் டெலிவரி ஆறப்போ. யோசிச்சு பாருங்க, குறைக்கவில்லை. எங்கே கொண்டு போய் நிறுத்தினார்கள்? 1200 ரூபாய்க்கு கொண்டு போய் நிறுத்திட்டு போன மாசம் மார்ச் 8 மகளிர் தினம், அந்த அன்னைக்கு மகளிர் தினத்துக்காக இந்தியா மகளிரை கொண்டாடுகிறது, அதனால் நான் கேஸ் விலை 100 ரூபாய் குறைக்கிறேன் அப்படின்னார். நம்ம கேட்டது இந்த கேள்விதான். ஏன்யா 2024 தான் மகளிர் தினம் வந்ததா? 2014 இருந்து வந்துகிட்டு தானே இருக்கு. அப்பெல்லாம் நீங்க என்ன இழுத்து போட்டுட்டு தூங்கினீங்களா? இல்ல மறந்து போச்சா மகளிரை கொண்டாட வேண்டும்ங்கிறது? அப்ப எலெக்ஷன் வந்தாதான் மகளிரை கொண்டாடுவீங்கன்னு ஒரு நினைப்பு வருமா அப்படின்னு நம்ம கேட்டோம், விவாதங்கள்ல எல்லாம் கேட்டோம். அதனால சங்கிகளே, உங்க வீட்டுல மட்டும் கேஸ் சிலிண்டர் விலை என்ன 100 ரூபாய்க்கு கொடுத்தாரா நம்முடைய பிரதமர்? எப்படி நீங்க அவரை கொண்டாடுறீங்கன்னு புரியவே இல்லை. இல்லை நீங்க ஏதாவது மெஷின் வச்சிருக்கீங்களா, பணம் அடிக்கிற மெஷின்? ஏன்னா அப்படி வச்சிருந்தாதான் இவ்வளவு செலவை எல்லாராலையும் சமாளிக்க முடியும். அதனால சங்கிகள் திரும்ப திரும்ப modi க்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்க வீட்டுல எல்லாம் பணம் காய்க்கிற மரம் இருக்கும், இல்ல பணம் அச்சடிக்கிற மெஷினை வச்சிருப்பாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா வலிக்குங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ரூபாயை எடுத்து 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 இப்படி கொடுத்துக்கிட்டே இருந்தா வலிக்கும். அப்படி வலியே இல்லை நம்ம இந்தியாவில் இருக்கின்ற சனாதனர்களுக்கு, இந்தியாவில் இருக்கின்ற அவர்களுக்கு, bjp சப்போர்ட்டர்ஸ்க்கு, modi சப்போர்ட்டர்ஸ்க்கு வலியே இல்லைன்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தாங்க இருக்கும் அவங்க வீட்டில். ஒன்று அவங்க வீட்டில் போய் தேடி பாருங்க, முன்வாசல்லையோ பின்வாசல்லையோ அவங்க வீட்டுக்குள்ள ரகசியமா பணங்காட்சி மரம் வச்சிருப்பாங்க, இல்லை பணம் அச்சடிக்கிற மெஷின் வச்சிருப்பாங்க. இது இல்லை என்றால் இப்படி விலைவாசி என்பது எக்கச்சக்கமாக ஏறி போயிருக்கிறது. அதை யாராலும் சமாளிக்கவே முடியாது. அதனால இந்த நிலையில modi அவர்கள் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் உடனடியாக கேஸ் விலையை குறைப்பேன்னு. குறைக்கவே இல்லை. போன மாசம் 100 ரூபாயை குறைச்சார். அதனால இது கணக்கு. இப்ப பாருங்க, 2014 இருந்து 24 வரைக்கும் 1200 ரூபாய் ஒரு சிலிண்டர்னு விலையை வச்சுக்கோங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒரு சிலிண்டர் 1200 ரூபாய் ஒரு மாசத்துக்கு. அப்போ ஒரு வருஷம் 12 மாசத்துக்கு 12 சிலிண்டர் வேண்டாம், 10 மாசத்துக்குன்னே நம்ம கணக்கு வச்சுக்கலாம் சுலபமாக பண்ணுறதுக்காக. 1200 இன்ட்டு 10ன்னா 12,000 ரூபாய் ஆகுது. 12,000ன்னு நம்ம வச்சுக்க வேண்டாம், 10,000ன்னே வச்சுக்கோங்க. ஓகே, இந்த 10,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா இந்த 10 வருஷத்துக்கு 10,000 இன்ட்டு 10னா 1,00,000 ரூபாய் ஆகுது. அதாவது இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சாதாரண நடுத்தர குடும்பம் modi அவர்களுக்கு இந்த 10 வருஷத்துல கேஸ் சிலிண்டருக்கு 1,00,000 ரூபாயை கொடுத்துருக்கு. இது வந்து நம்ம குறைச்சி தான் மதிப்பிடுறோம். 1200 ரூபான்னு போடலை, 1000 ரூபாய்னு போடுறோம். 12 சிலிண்டர்னு போடலை, 10 சிலிண்டர்னு போடுறோம். இது ஓகே. ஸோ 1,00,000 ரூபாய் ஒவ்வொரு குடும்பமும் 1,00,000 ரூபாய் கொடுத்துருக்கு அப்படின்னா, ஒரு குடும்பம் 1,00,000 ரூபாய் கொடுத்துருக்குன்னா 100 கோடி குடும்பங்களுக்கு எவ்வளோ பூஜ்ஜியம் போடணும் பார்த்துக்கோங்க. 100 கோடி குடும்பங்களுக்கு 100 லட்சம் கோடி அப்படிதான் வரும்னு நினைக்கிறேன். அந்த கணக்கு எனக்கு புரிய மாட்டேங்குது. அப்படின்னா இது எல்லாமே நம் அத்தனை பேரும் நடுத்தர குடும்பங்கள், கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிற குடும்பங்கள், 3 வேளையும் நிம்மதியாவது சாப்பிடணும், ஏதாவது எளிமையான கஞ்சியாவது வச்சு குடிக்கணும், குழந்தைகளுக்கு சோறு போடணும், பெரியவங்க உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு மருந்து மாத்திரை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று கொடுத்து செய்து கொடுத்து வயிற்றை நிரப்பணும், அப்புறம்தான் மருந்து மாத்திரை கொடுக்க முடியும். இப்படியாக பரிதவிப்பில் இருக்கின்ற நடுத்தர குடும்பங்கள் 10 வருஷத்துல ஒவ்வொரு குடும்பமும் 1 லட்சம் கொடுத்திருக்கு. இந்தியாவில் இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கை 100 கோடி குடும்பங்கள்னு குறைச்சி தான் மதிப்பிடுறோம். அந்த எண்ணிக்கையை மினிமமாக தான் வைக்கிறோம். அப்படின்னா 100 கோடி இன்ட்டு 1 லட்சம் அப்படின்னா எவ்வளோ வருதுங்கிறத கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இவ்வளவு தொகையும் இந்திய அரசாங்கத்தின் கஜானாவுக்கு போகுதுன்னா நம்ம இவ்வளோ வயிறெறிய மாட்டோம். ஏன்னா நம்முடைய பணம் நம்முடைய தேசத்தின் முன்னேற்றத்துக்காக போகுது. நம்முடைய அந்த பணம் அந்த லாபம் திரும்பவும் தேச முன்னேற்றத்துக்கு திரும்பி வரும், நமக்கான நலத்திட்டங்களை உருவாக்குவார்கள் அப்படின்னு நம்ம நம்பலாம், நினைச்சு சந்தோஷமாவே கொடுக்கலாம். இவ்வளோ வயித்தெரிச்சல் இருக்காது. ஆனா என்ன நடந்தது? ஒன்றிய தலைவர் ஒரு டிராமா பண்ணார். அதுலயும் இனிமேல் அந்த எண்ணெய் நிறுவனங்கள் இந்த விலையை நிர்ணயிக்க முடியாது. எண்ணெய் யார் சப்ளை பண்றா? இந்த எரிவாயு, மண்ணெண்ணெய், கேஸ், பெட்ரோல், டீசல் இதையெல்லாம் சப்ளை செய்கின்ற, இதையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து வாங்கி இந்தியாவில் விநியோகம் செய்கின்ற அந்த தனியார் முதலாளிகள் தான் அந்த விலையை நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி யாருக்கு அந்த உரிமையை கொடுத்தா? அதானி, அம்பானி போன்ற பெரு நிறுவனங்களுக்கு. அதிலும் குறிப்பாக Ambani, Reliance refineries, oil refineries எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அதானியோட பெட்ரோலியம் ரிஃபைனரிஸும் உங்களுக்கு தெரியும். ரஷ்யா இந்தியாவுக்கு இந்த எரிவாயு எண்ணெய்களை எல்லாவற்றையும் மிக குறைந்த விலையில் தான் கொடுக்கிறது. ஆனால் அந்த மிக குறைந்த விலையில் கொடுக்கின்ற அந்த லாபம் பொதுமக்களாகிய நமக்கு வந்து சேருவதில்லை. அப்படி சேராமல் அந்த லாபம் முழுக்க ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு வருவதற்கு முன்னால் விலை ஏற்றப்பட்ட விலையைத்தான் நமக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் அதானியோ அம்பானியோ ரஷ்யாவிடமிருந்து பெறுவது மிக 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 அடிமாட்டு விலைக்கு. ஏனென்றால் இரண்டு நாடுகளும் நட்பை பேணுவதற்காக செய்து கொண்ட ஒப்பந்தம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா எத்தனை பூஜ்ஜியம் பின்னாடி சேர்த்துக்கிட்டே இருக்கணும். 1 லட்சம் இன்ட்டு 100 கோடி குடும்பங்கள், ஹவுஸ் ஹோல்ட்ஸ் என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிட்டே இருந்தா எங்க போய் நிற்க போகுது? இந்த 10 வருஷத்தில் இவ்வளவு லாபமும் அதானிக்கும் அம்பானிக்கும் போயிருக்கிறதுங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கணும். அப்படின்னா வீட்டில் கேஸ் எரியுது, தகதகன்னு எரியுதுன்னா அது எரிவாயுவால் எரியவில்லை, நம்முடைய அடி வயிற்று நெருப்பால், கோபத்தில் இருக்கின்ற நம்முடைய நெருப்பு, அடிவயிற்று நெருப்பால் எரிகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த அழகுல நிதியமைச்சர் நிர்மலா அம்மா சொல்வாங்க, இந்த பெட்ரோலியம் கேஸ் விலை இதையெல்லாம் நிர்ணயிக்கின்ற உரிமை ஒன்றிய அரசுக்கு கிடையாது, அது அந்த எண்ணெய் நிறுவனங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படின்னா நீங்க என்னத்துக்கு அப்போ அங்க ஆட்சி புரியுறீங்க? எல்லாமே தனியார் கையில பிச்சு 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 கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு ஆட்சி பொறுப்பு? எல்லா இந்த மாதிரி மக்கள் நலம் சார்ந்த எல்லா விஷயங்களும் யாரோட கையில இருக்கணும்? அரசாங்கத்தோட கையில இருக்கணும். அப்பதான் தனியார் முதலாளிகள் மிக அதிகமாக லாபம் சம்பாதிப்பது என்பது நிறுத்தப்படும். அப்படி இல்லாமல் அவர்கள் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தினசரி அன்றாட புழக்கத்தில் இருக்கின்ற பொருட்களை எல்லாம் தனியார் முதலாளிகளிடம் கொடுத்திருக்கிறார்கள். கூடுதலா நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? பெட்ரோல் விலை அதுவும் தனியார் முதலாளிகளிடம், டீசல் விலை அதுவும் தனியார் முதலாளிகளிடம், டோல்கேட் அதுவும் தனியார் முதலாளிகளிடம், விமான ஃபியூயல் அதுவும் தனியார் முதலாளிகளிடம். இப்போ நீங்க முந்தியெல்லாம் ஒரு காலம் இருந்தது 1500 ரூபாய் 2000 ரூபாய்க்கு ஃப்ளைட் டிக்கெட் வாங்கிட்டு நம்ம எல்லாம் போயிருக்கோங்க. இப்ப முடியுமா? கிட்டத்தட்ட 10,000 ரூபாய், 12,000 ரூபாய், 8,000 ரூபாய்க்கு தான் ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஃப்ளைட்ஸ் கூட பறந்துட்டு இருக்கு. ஏன்னா அது எல்லாமே தனியார் வசமாகிவிட்டது. நம்முடைய இந்தியாவின் ஏர்லைன் என்று சொல்லப்படக்கூடிய ஏர் இந்தியாவை கூட மிக அடிமாட்டு விலைக்கு டாட்டாவுக்கு விற்ற புண்ணியவான் தான் நம்முடைய பிரதமர் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதனால வந்தே பாரத் என்ற ட்ரெயின் விட்டா அதுலேயும் ஏழைகள் உள்ளே ஏறவே முடியாத அளவுக்கு ட்ரெயின் டிக்கெட்டோட விலையை ஏற்றி வச்சிருக்கார். ஃப்ளைட் டிக்கெட்னாலும் அதுலேயும் யாரும் பயன்படுத்த முடியாது. இனிமேல் இந்தியாவில் ஏழைகள், நடுத்தர மக்கள், உயர் நடுத்தர மக்கள், அப்புறம் பணக்காரர்கள், இப்படியான நிலைப்பாடு இருக்காது. ரெண்டே ரெண்டு நிலைப்பாடு தான் இருக்கும். என்னன்னா பணக்காரர்கள்னு இருப்பாங்க, இல்லை ஏழைகள்னு இருப்பாங்க. நடுத்தர மக்கள், ஹை இன்கம் குரூப் அப்படிங்கிற நிலைப்பாடெல்லாம் இல்லாம அவர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏழைகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, உங்ககிட்ட சேமிப்பு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது மாதிரி இருக்கா?
5க்கும் 10க்கும் அல்லாடுறோமே, வாய்க்கும் வயிற்றுக்குமே சரியா போகுது, எங்க சேமிக்க என்று கேட்கிறோம் என்றால் எல்லா விலையையும் ஏற்றி வைத்த பெருமை நம்முடைய பிரதமரைத்தான் சாரும். அதிலும் குறிப்பாக சிம்பிளான மேட்டரா இருக்கணும். இந்த கேஸ் விலையை கணக்கு போட்டு பாருங்க. நீங்க எல்லாம் கணக்கு போட்டு கமெண்ட்ஸ்ல போடுங்களேன், எவ்வளோ ரூபாய் வருது, அதை ரூபாய் கணக்கில் போடுங்கள். பூஜ்ஜியம் பூஜ்ஜியமா போட்டால் அது என்னன்னு புரியாது. அதனால 10 லட்சம் இன்ட்டு 10 வருஷம் அல்லது 1 லட்சம் இன்ட்டு 10 வருஷம் என்னன்னு போடுங்க. இதில் நம்முடைய congress தேர்தல் அறிக்கையும் நம்முடைய தமிழக முதல்வர் கொடுத்திருக்கின்ற தேர்தல் அறிக்கையும் மிக முக்கியம். எப்படின்னா 2 பேரும் சொல்லி இருக்கிறார்கள் 500 ரூபாய்க்கு கேஸ் விலையை கொடுப்போம் அப்படின்ட்டு. அப்ப இப்ப கணக்கு போட்டு பாருங்க, 500 இன்ட்டு 10 ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு வெறுமே 5000 ரூபாய். அப்ப 10 வருஷத்துக்குன்னா கூட 50,000 ரூபாய் தான் செலவாகிறது என்றால் modi அரசாங்கத்தில் நாம் 10 லட்சம் கொடுத்திருக்கோம் 10 வருஷத்துல. அப்போ 9,50,000 ரூபாய் கூடுதலாக கொடுத்திருக்கிறோம் தோழர்களே, மறந்து விடாதீர்கள். உண்மையான செலவு வெறும் 50,000 ரூபாய் தான் 10 வருஷத்துக்கே கூட. அப்படின்னா 9,50,000 ரூபாயை நாம் கூடுதலாக கொடுத்திருக்கிறோம் modi அரசுக்கு. இதை அவர் நமக்கு திருப்பி கொடுப்பாரா? அவர் என்ன சொன்னார்? ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 15 லட்சம் கொடுப்போம் அப்படின்னாரு. ஆனா 9.5 லட்சத்தை நாம அவருக்கு கூடுதலா கொடுத்திருக்கோம். எதுக்கு? அம்பானி வீட்லயும் அதானி வீட்லயும் ஒலை கொதிக்கணும்ல, இல்லைன்னா அவங்க பட்டினியில கிடப்பாங்களே, சாப்பிட முடியாம வருத்தப்படுவாங்களே. அதனால அவர்கள் பட்டினியில் வாடாமல் இருப்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் நடுத்தர குடும்பமாகட்டும் ஏழை குடும்பமாகட்டும் கொடுத்திருப்பது 9.5 லட்சம் அதிகமாக என்றால் congress பேரியக்கம், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், எல்லோரும் கூட்டணியில் இருக்கின்ற இந்தியா கூட்டணியை தேர்ந்தெடுத்தால்தான் நமக்கு கேஸ் விலை வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும் என்கின்ற அந்த கணக்கை போட்டு பாருங்க. 9.5 லட்சம் நாம் அதிகமாக கொடுத்திருக்கிறோம். நம்மை அறியாமலேயே சாப்பிடாம இருக்க முடியுமா? அதனால நம்மை அறியாமலேயே நாசுக்காக நம்மிடமிருந்து நம் உயிரை உறிஞ்சி இருக்கிறார் ஒன்றிய தலைவர். மறந்து விடாதீர்கள். இப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி இனியும் தொடர வேண்டுமா? ஒரு ஹிட்லர், முசோலினி எல்லாம் ஒன்றாக சேர்ந்த இடியமீனை சேர்த்து ஒரு ஆட்சியை, ஒரு ஆட்சியாளரை நாம் இனியும் தொடர வைக்க வேண்டுமா என்பதுதான் இப்போது நம் முன்னால் இருக்கின்ற ஒற்றை கேள்வி. நம் வீட்டு பொருளாதாரத்தை நாம் காப்பாற்றியாக வேண்டும். நாம் சம்பாதிக்கின்ற ஒவ்வொரு பைசாவையும் நாம் காப்பாற்றியாக வேண்டும். இப்ப 100 ரூபாய் குறைச்சிருக்காரு. ஆனால் நிச்சயமாக தேர்தலில் வெற்றி பெற்று விட்டால், துரதிருஷ்டவசமாக தேர்தலில் வெற்றி பெற்று விட்டால் 2000 ரூபாய்க்கு கொண்டு போய் கேஸை வைப்பாரு modi என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வோம். 500 ரூபாய்க்கு கேஸ் கொடுப்பதாக congress பேரியக்கமும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறது.
பெட்ரோல் விலை 75 ரூபாய்க்கு. நீங்க கேஸை பத்தியே பேசிட்டு இருக்கோம், பெட்ரோலை பற்றி கணக்கு போட்டு எங்களுக்கு சொல்லுங்களேன் யாராவது. டீசல் விலையை போட்டு கணக்கு சொல்லுங்களேன் யாராவது. அதை தவிர இன்னும் ஒரு மாயாஜாலம் செய்தார் modi. என்ன தெரியுமா? ஏழை குடும்பங்களுக்கு அந்த உஜ்வாலா திட்டத்தின் மூலம் கேஸ் சிலிண்டர் கொடுத்தேன்னு சொல்றாருல்ல, முதல் சிலிண்டர் தான் இலவசம், அடுத்து வர்ற சிலிண்டருக்கெல்லாம் இவ்வளவு ரூபாய் கொடுத்து எந்த ஏழை குடும்பத்தால் வாங்க முடியுங்க? அதனால பல ஏழை குடும்பங்கள் திரும்ப ரீஃபில் பண்ணவே இல்லை. சரி, இது ஒண்ணு கொடுத்தேன்னு சொல்றாருல்ல, ஆனால் வணிகத்துக்கான அந்த கேஸை அல்லது பெட்ரோலுக்காக பயன்படுத்துகிறார்கள் அல்லவா அந்த ஆட்டோ டிரைவர்ஸ்லாம், அந்த கேஸோட விலையை ஏத்திட்டாருங்க. அதாவது இங்க கொடுக்குற மாதிரி மனைவிக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கணவன்கிட்ட இருந்து திரும்ப புடுங்குறாரு. இதெல்லாம் மிக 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 நாசுக்காக ஒரு நாடகமாக நம் கண் முன்னால் நம்மால் உணர முடியாத அளவுக்கு நம்மிடமிருந்து பணத்தை பிடுங்கிக் கொண்டே இருக்கிறார். இந்த அழகுல அவர் சொல்றாரு, நான் டிஜிட்டல் பேமெண்ட் கொண்டு வந்துட்டேன்னு. ஏன்னா கையால ரூபாய் எடுத்து எண்ணி எண்ணி கொடுத்தா அந்த வலி தெரியும். டிஜிட்டலால் கார்டை கொடுத்தோம்னா, ஸ்வைப் பண்ணோம்னா, அப்புறம் அங்க இருக்கிற ஸ்கேன் பண்ணி ரூபாய் கொடுத்தோம்னா வலியே தெரியாது. ஒரு தமிழிசை அக்கா, வானதி அக்கா, எல் முருகன், எல்போர்டு முருகன், ஆட்டுப்புழுக்கை அல்லது பிரதமர் modi அல்லது நிர்மலா சீதாராமன் அவர்கள், இவர்கள்லாம் கேஷ்லெஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணலாம். என கோடிகளை கொட்டி வைத்திருக்கிறார்கள். நம்மிடம் அப்படி இருக்கிறதா என்பதை யோசித்து பார்த்து நம்முடைய இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய சேமிப்பை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய எதிர்கால இந்தியாவை நல்லதாக உருவாக்கி நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் இது இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போர். ஒரு உப்புக்கு வரி போட்டான் என்று ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம்முடைய மகாத்மா தண்டி யாத்திரை போனார். ஆனால் நம்மிடமிருந்து எல்லாவற்றுக்கும் வரி போட்டு வரி போட்டு நம்மிடம் இருக்கின்ற எல்லா சுருக்கு பை பணத்தையும் உறிஞ்சி கொண்டிருக்கின்ற modi க்கு எதிராக நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், 2024 தேர்தலில் bjp கூட்டணியை முற்ற முழுக்க தோற்கடிக்க வேண்டும். அடுத்த வேளை சோறு இல்லாமல் பண்ணிவிடுவார்கள் அவர்கள். மீண்டும் வந்தால் நாம் ஜெயித்தாக வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றியாக வேண்டும். ஏழை எளியவர்களுக்கான தேர்தல் வாக்குறுதியை இந்தியா கூட்டணி கொடுத்திருக்கிறது. அந்த தேர்தல் வாக்குறுதியைத்தான் modi அவர்கள் எள்ளி நகையாடுகிறார். இது முஸ்லீம் லீக்கின் வாக்குறுதியை போல் இருக்கிறது என்று. எப்படி சிறுபான்மையினர் மீதான வெறுப்பையும் வன்மத்தையும் சூழ்ச்சியையும் கக்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய பிரதமர் என்பதற்கு சாட்சி அவர் சொன்ன இந்த ஒற்றை வார்த்தை. அதே மாதிரி ஆட்டுக்குட்டியை சொல்கிறார், அவர் மிக நல்ல ஜாதியிலிருந்து வந்தவர் என்று. அப்ப ஜாதி உணர்வு அடிமண்டி போய் கிடக்கிறது அவரிடம் என்பதை இதைவிட வெளிப்படையாக சொல்லிவிட முடியுமா? மறந்து விடாதீர்கள். இந்த 2024 தேர்தல் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய தேர்தல். இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.